அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம வந்து பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள், கீரை வகைகள் எல்லாமே வந்து நல்லா வளரணும் அப்படின்னா இதை நான் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் 1, ஃபஸ்ட்டு மண் கலவை கரெக்டாக இருக்கணும். நம்ம வந்து செம்மண் 40%, 20% கோகோபீட், 20% வந்து நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு இல்லாட்டி மண்புழு உரம், 20% வந்து நம்ம மணல், இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம மண் கலவை சரி பண்ணணும். இல்லையா 40 × 40 + 20, 40 செம்மண், 40 மணல், 20 வந்து மண்புழு உரம், இல்லை கோகோபீட் சேர்க்கலாம். மணலுக்கு பதிலாக கோகோபீட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மண் கலவை ரெடி பண்ணிடணும். நம்பர் 2, ட்ரைனேஜ் ஹோல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நம்ம வந்து எல்லாம் மண் கலவை சரியாக வச்சு ஹோல்ஸு சரியாக இல்லாட்டியும் நம்ம செடிகளுடைய வளர்ச்சி பாதிக்கும். நம்பர் 3, தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றணும். நமக்கு சில செடிங்களுக்கு வந்து தண்ணி நிறையா தேவைப்படும், சில செடிகளுக்கு தண்ணி குறைவாக இருந்தாலே போதும். அப்போ நம்ம அந்த மண் வந்து ஓரளவுக்கு ரொம்ப ட்ரையாகவும் ஆகாமல் ரொம்ப வெட்டாகவும் இல்லாமல் நம்ம பார்த்து தண்ணி ஊற்றணும். நம்பர் 4, அதே மாதிரி வந்து சில செடிங்களுக்கு வந்து சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக நிறைய தேவைப்படும். சில செடிங்களுக்கு சூரிய வெளிச்சம் குறைவாக இருந்தாலே போதும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இடங்களை பார்த்து வைக்கணும். நம்பர் 5, தேவையான உரங்கள் வந்து நம்ம செடிகளுக்கு ஏற்றவாறு, ஒரு சில செடிகள் வந்து சின்னதாக இருந்தால் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் 10 நாளைக்கு ஒரு தடவை கூட நம்ம உரங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு நம்ம பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பூக்கள் செடிக்கு வந்து நம்ம நிறையா கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம் பூக்கள் செடிக்கு நிறையானா சன்லைட் நல்லா கொடுக்கலாம். ரோஜா செடி, சாமந்தி செடி, நம்ம செம்பருத்தி செடிகள், பாரிஜாதம், இட்லி பூக்கள் எல்லாத்துக்குமே சன்லைட் ரொம்ப தேவைப்படுது. அதே மாதிரி சன்லைட் கொஞ்சமாக தேவைப்படுற செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நான் பார்த்துட்டேன், பால்சம் செடி ரொம்ப வெயிலில் இருந்தால் செட் ஆக மாட்டுறாங்க. அதே மாதிரி ஜினியா செடியும் ரொம்ப வெயிலில் இருந்தால் கருகிடுறாங்க. ஓரளவுக்கு நார்மல் வெயிலில் தான் ஜினியா செடியும் இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்து நம்ம வைக்கணும். பட்ரோஸ் செடி இதெல்லாம் வந்து நல்ல வெயில் தாங்கி வளருது. இந்த சங்கு பூக்கள் எல்லாமே, ப்ளூமேரியா இதெல்லாம் வெயிலை தாங்கி வளருது. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் செடியிலேருந்து நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி உரங்கள், அதில் ஒரு நான் மெயினான ஒரு 5 சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தோல் கரைசல், வாழைப்பழம். செகண்டு வந்து கருப்பு உளுந்து பெஸ்ட்டு. மூணாவது கேழ்வரகு, கம்பு, நம்ம சாப்பிட்ற திணை அரிசிகள் எல்லாமே.
அதே மாதிரி மேல் உரம் இது ரெண்டே போதுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். சாம்பலில் வந்து எறும்பு பவுட்ரு மிக்ஸ் பண்ணி போடுங்க. அதே மாதிரி வந்து நீம் ஆயிலும் டிஷ்வாஷும் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க. இதுவே போதுமானதாக இருக்குது. நம்ம கடையில் போய் எதுவுமே செலவு பண்ணி வாங்கினது அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த தவறை இந்த வருஷம் நான் செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன். எதாக இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே செய்வோம் அப்படின்னு. கத்திரி செடிங்க மட்டும் என்ன தான் நம்ம பூச்சி மருந்து அடித்தாலும் அது கொஞ்சம் கையில் மாவு பூச்சி நம்ம க்ளீன் பண்ணியே ஆக வேண்டியது இருக்குது. இந்த வருஷம் என்னுடைய தோட்டங்களில் நிறைய புது வரவாக இருக்குது. அவரைக்காய் செடி வந்து கொடி அவரை, செடி அவரைன்னு பலதரப்பட்ட அவரைக்காய் இருக்குது. அதே மாதிரி புடலை, பீர்க்கங்காய், சொரக்காய், வெண்டைக்காய் ஒரு 5-6 வகை வெண்டைக்காய் இருக்குது நம்மக்கிட்ட. சோளக்கருது வந்துட்டாங்க அப்படியே. பச்சை மிளகாய் நிறையா வந்தாச்சு. முடக்கத்தான், பொன்னாங்கண்ணி கீரை, பசலிக்கீரை, சிறுகீரை, மூலிகையில் கற்பூரவள்ளி, துளசி, அலோவேரா, வேப்பிலை, இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் இருக்காங்க. நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சோளக்கருது பாருங்கள் எப்படி பசுமையாக இருக்காங்கன்னு. நீங்கள் இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தக்காளி செடியும் நல்ல காய்கள் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு 10 நாளுக்கு அப்புறம் நான் வந்து கொஞ்சம் காய்கறி கடையில் வாங்குறது குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். வெண்டைக்காய், அவரைக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், கீரை வகைகள்லாம் கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. இது நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு 4 நாளைக்காவது வாரத்துக்கு நமக்கு வந்து இது உதவுற மாதிரி எனக்கு தெரியுது. நிறைய காய்கறிகள் கொடுத்துட்ருக்காங்க, நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்காங்க. அதை வச்சு நான் சொல்லிகிட்ருக்கேன். பூக்கள் நான் கடையில் வாங்கவே இல்லைங்க. நியூ இயர் கூட நான் வாங்கலை. பெரிய விஷயம், நான் நியூ இயருக்கு கடையில் பூ வாங்காதனால இந்த முதல் வருஷம் இதுதான். நிறைய ரோஜா பூக்கள் கொடுத்தாங்க, அதையே நாங்கள் வச்சுட்டோம். மல்லியெல்லாம் வாங்கவே இல்லை. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை பேர்.